வணக்கம் நண்பா. பிப்ரவரி 2025 செடான் கார்கள் எந்த அளவுக்கு சேல் ஆயிருக்குது, இதுல சியாஸை டிஸ்கன்டினியூ பண்றதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கறத ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11 கார்கள் இருக்குது. பட் 11வதா வந்த கார் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கோடா சூப்பர் எந்த ஒரு சேலுமே பண்ணல, அதனால அதை வந்து ஆட் பண்ணல. 10வது இடத்தை பிடிச்சிருக்கிறது டொயோட்டாவோட கேம்ரி அப்படிங்கிற கார். 197 கார்கள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க பிப்ரவரி 2025. ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டி மொத்தமாக 739 கார்கள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு பிப்ரவரி 2025. எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது மாருதி சியாஸ், 768 கார்கள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹூண்டாயோட வெர்னா, 1477 கார்கள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது டாடா டிகோர். இதுல இவியும் சேர்த்து தான் கம்பைன் பண்ணி சேல் வந்து கொடுத்திருக்காங்க. 1484 கார்கள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு. அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஸ்கோடாவோட ஸ்லாவியா அப்படிங்கிற கார், 1510 கார்கள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு. நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது வோக்ஸ்வாகனோட விர்டஸ் அப்படிங்கிற கார், 1795 கார்கள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க. மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டாவோட அமேஸ், 3591 கார்கள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு பிப்ரவரி 2025. ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹூண்டாயோட ஆரா, 5388 கார்கள் வரைக்கும் சேல் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிறது மாருதியோட டிசைர், 15,383 கார்கள் வரைக்கும் சேல் பண்ணியிருக்காங்க இந்த பிப்ரவரி 2025. ஸோ ஓவராலா சேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியாஸோட சேல் வெறும் 768 தான். மாருதியோட மற்ற கார்களோட கம்பேர் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 3000 4000 அந்த மாதிரி சேல் இருந்தா கூட மாருதி பார்த்தீங்கன்னா இதை கீப் ஆன் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் இங்க நோட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிரைசிங். இந்த பிரைசிங் அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு சியாஸோட சேல்ஸ்ல. இப்போ சியாஸோட கார் பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட்டே 11,23,000 ரூபாய்க்கு அவைலபிளா இருக்குது. நான் சொல்றது ஆன் ரோட் பிரைஸ், எங்க ஊர்ல இருக்கிற பிரைஸ். இதுவே மாருதி சுசுகியோட டிசைர் கார் இருக்குது இல்ல, அந்த காரோட பேஸ் வேரியன்டான LXI model நம்ம மார்க்கெட்ல 8,25,000 ரூபாய்க்கு அவைலபிளா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் டிஃபரன்ஸ். இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு டிசைர்ல எந்த மாடல் நீங்க எடுக்கலாம் தெரியுமா? ZXi CNG மாடலே நீங்க எடுத்துடலாம். 11,78,000 ரூபாய்க்கு கிடைக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டா மேனுவல்ல ஹைரன் மாடலே ஷிஃப்ட்ல வந்து நீங்க எடுத்துடலாம், சாரி டிசைர்ல வந்து நீங்க எடுத்துடலாம். ஆனா நீங்க சியாஸ் போற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேஸ் வேரியன்ட்டே 11 லட்சத்துக்கு தான் கிடைக்குது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் தான் ஓன் மார்க்கெட்ல, அதாவது ஓன் பிராண்டுக்குள்ள இருக்கிற ப்ராப்ளமே கிரியேட் பண்ணுது. டிசைர் அது மட்டும் இல்லாம 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கி இருக்குது. அப்டேட்டடான மாடலா இருக்கிறதால நிறைய பேரோட கண் பார்வை பார்த்தீங்கன்னா டிசைர் கார் மேல தான் இருக்குது. அதனால தான் டிசைர் காரோட சேல் 15,383 கார்கள் வரைக்கும் இந்த தடவை சேல் இருக்கு. சியாஸோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது 400 கார்கள் எக்ஸ்ட்ரா தான் சேல் ஆயிருக்குது. பட் இந்த சேல் பத்தாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். வெறும் 768 கார்கள் தான் சேல் ஆயிருக்கு. ஸோ ஏப்ரல் மாசத்தோட இந்த காரை டிஸ்கன்டினியூ பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர் வந்துட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் போற போக்க பார்த்தா இந்த நியூஸ் கன்ஃபார்மாக இருக்குமோ அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசைர் 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கினது கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த செடான் கார்களை வாங்கணும் அப்படிங்கிற தாட்டில் இருக்கிறவங்களுக்கு பட்ஜெட் ஓரியன்டாக பார்க்கும்போது, ஏன்னா பிலோ 10 லேக்ஸ்க்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து வாங்கிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கிறதுனால டிசைர் காருக்கான சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, சியாஸ் வந்து அடி வாங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இப்போ சொல்கிற மாதிரி தான். மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.